உள்நாடு, வெளிநாடு மற்றும் தொழில்நுட்ப செய்திகளை தெரிந்து கொள்ள SDS Info சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
ukraine மோதலில் அனைத்து தரப்பினரையும் ஒரே இணக்கத்திற்கு, அதாவது சேம் பேஜ், கொண்டு வருவதற்கான முயற்சிகளின் ஒரு பகுதியாக ஐரோப்பிய தலைவர்களுடன் தான் மிகவும் நல்ல உரையாடலை நடத்தியதாகவும், சமீபத்திய நாட்களில் தான் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் Putin உடன் நேரடியாக பேசியதாகவும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். கடந்த மாதம் ட்ரம்ப் நிர்வாகம் ukraine மோதலை முடிவுக்கு கொண்டு வருவதை நோக்கமாக கொண்ட ஒரு அமைதி திட்டத்திற்கான கட்டமைப்பை முன்வைத்தது. பலமுறை திருத்தப்பட்ட இந்த முன்மொழிவுகள் கீவ் தனது நேட்டோ கனவுகளை கைவிடுவதையும், வாக்கெடுப்புகளுக்குப் பிறகு ரஷ்யாவுடன் இணைந்த கிரிமியா மற்றும் டான்பாஸ் பகுதிகளான லுஹான்ஸ்க் மற்றும் டொனெட்ஸ்க் மீதான தனது உரிமை கோரல்களை கைவிடுவதையும் கருத்தில் கொள்கின்றன. இதற்கு ஈடாக ukraine குறிப்பிடப்படாத பாதுகாப்பு உத்தரவாதங்களை பெறும். நிலப்பகுதியை விட்டுக் கொடுப்பதற்கு ukraine உக்கு என்ன ஊக்குவிப்பு உள்ளது என்று திங்களன்று கேட்கப்பட்டபோது, அது ஏற்கனவே முடிந்த விஷயமாக இருக்கலாம் என்று ட்ரம்ப் பரிந்துரைத்தார். உண்மையை சொல்வதானால் அவர்கள் ஏற்கனவே அந்த நிலப்பகுதியை இழந்துவிட்டார்கள், அதாவது அந்த நிலம் போய்விட்டது என்று வெள்ளை மாளிகையில் செய்தியாளர்களிடம் ட்ரம்ப் கூறினார். ஆனால் பாதுகாப்பு உத்தரவாதம் என்று வரும்போது, போர் மீண்டும் தொடங்காத வகையில் பாதுகாப்பு உத்தரவாதங்களில் நாங்கள் பணியாற்றி வருகிறோம் என்றார். தான் சமீபத்தில் Putin உடன் நேரடி பேச்சுவார்த்தை நடத்தியதாகவும், மோதலை முடிவுக்கு கொண்டு வருவதில் ரஷ்யா தீவிரமாக இருப்பதாகவும் ட்ரம்ப் நம்புகிறார். இந்த தருணத்தில் ரஷ்யா இதை முடிக்க விரும்புகிறது. ஆனால் பிரச்சனை என்னவென்றால் அவர்கள் அதை முடிக்க விரும்புவார்கள், பின்னர் திடீரென்று அவர்கள் விரும்ப மாட்டார்கள். ukraine உம் அதை முடிக்க விரும்பும், பின்னர் திடீரென்று அதை விரும்ப மாட்டார்கள். எனவே நாம் அவர்களை ஒரே இணக்கத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்றார். திங்களன்று பெர்லினில் ட்ரம்பின் தூதர்களான ஸ்டீவ் விட்காஃப் மற்றும் ஜாரெட் குஷ்னருக்கும் உக்ரைனிய தூதுக்குழுவிற்கும் இடையே பேச்சுவார்த்தைகளை தொடர்ந்து ஐரோப்பிய மற்றும் நேட்டோ தலைவர்களுடன் ukraine இன் விளாடிமிர் ஜெலன்ஸ்கியுடன் மிகவும் நல்ல உரையாடலை மேற்கொண்டதாக ட்ரம்ப் கூறினார். நாங்கள் மிக நீண்ட மற்றும் நல்ல பேச்சுவார்த்தைகளை நடத்தினோம், விஷயங்கள் நன்றாக போய்க் கொண்டிருக்கின்றன என்று ட்ரம்ப் கூறினார். எவ்வாறாயினும் சந்திப்பிற்கு பிறகு ஜெலன்ஸ்கி கூறுகையில், சில முன்னேற்றங்கள் ஏற்பட்டிருந்தாலும் விட்டுக் கொடுத்தல் என்ற பிரச்சினை நிச்சயமாக பொருத்தமற்றது என்றார். பிராந்திய விட்டுக்கொடுப்புகள் குறித்த வாக்கெடுப்பு என்ற யோசனையை அவர் சமீபத்தில் முன்வைத்தார். ஆனால் நீண்ட காலமாக தாமதமாகி வரும் ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதோடு மேற்கத்திய பாதுகாப்பு உத்தரவாதங்களும் முன்பே பெறப்பட வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். மாஸ்கோ இதை மோதலை நீடிப்பதற்கும் உக்ரைனிய இராணுவத்தை மறுசீரமைப்பதற்குமான ஒரு தந்திரம் என அழைத்தது. 2022இல் ரஷ்ய கூட்டமைப்புடன் இணைய வாக்களித்த கிரிமியா மற்றும் டான்பாஸ் ஆகியவை அதன் இறையாண்மைக்குட்பட்ட பகுதிகள் என்றும், உக்ரைனிய துருப்புகள் ஒரு வழியில் அல்லது வேறு வழியில் இப்பகுதியிலிருந்து வெளியேற்றப்படுவார்கள் என்றும் ரஷ்யா தொடர்ந்து கூறி வருகிறது.
India உள்நாட்டிலேயே கட்டப்பட்ட டைவிங் ஆதரவு கப்பலை தனது கடற்படையில் இணைத்துள்ளது. செவ்வாயன்று கடலோரப் பகுதிகளில் டைவிங் மற்றும் நீருக்கடியிலான திறன்களை மேம்படுத்துவதற்காக உள்நாட்டிலேயே வடிவமைக்கப்பட்டு கட்டப்பட்ட டைவிங் சப்போர்ட் கிராஃப்ட் வகையின் முதல் கப்பலான DSC A20ஐ இந்திய கடற்படை பணியில் சேர்த்தது. கொல்கத்தாவைச் சேர்ந்த டிட்டாகர் ரயில் சிஸ்டம்ஸ் லிமிடெட் நிறுவனத்தால் கட்டப்பட்டு வரும் 5 டைவிங் சப்போர்ட் கிராஃப்ட் கப்பல்கள் கொண்ட தொடரில் DSC A20 தான் முதல் கப்பலாகும் என்று இந்திய பாதுகாப்பு அமைச்சகம் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. கடலோர பகுதிகளில் பரந்த அளவிலான டைவிங் மற்றும் நீருக்கடியிலான பணிகளுக்காக பிரத்யேகமாக உருவாக்கப்பட்ட இந்த கப்பலில் மிக உயர்ந்த பாதுகாப்பு மற்றும் செயல்பாட்டு திறன் தரங்களை பூர்த்தி செய்யும் அதிநவீன டைவிங் அமைப்புகள் பொருத்தப்பட்டுள்ளன. இந்திய கடற்படையின் அங்கத்தில் இக்கப்பல் ஒரு முக்கிய செயல்பாட்டு அங்கமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. DSC A20ஐ பணியில் இணைப்பது பிரதமர் நரேந்திர Modi யின் மேக் இன் India முன்னெடுப்புடன் ஒத்துப்போகிறது. சிறப்பு வாய்ந்த தொழில்நுட்ப ரீதியாக மேம்பட்ட கப்பல்களை வழங்குவதில் இந்திய கடற்படை, உள்நாட்டு கப்பல் கட்டும் துறை மற்றும் தேசிய ஆராய்ச்சி நிறுவனங்களுக்கு இடையிலான ஒருங்கிணைந்த ஒத்துழைப்பை இந்த தளம் பிரதிபலிக்கிறது என்று பாதுகாப்பு அமைச்சகம் அந்த அறிக்கையில் மேலும் கூறியுள்ளது. 2035க்குள் தனது கடற்படையை 200க்கும் மேற்பட்ட போர்க்கப்பல்களாகவும் நீர்மூழ்கிகளாகவும் விரிவுபடுத்த India இலக்கு நிர்ணயித்துள்ளது. மேலும் 2037க்குள் இது 230ஐ எட்டும் சாத்தியக்கூறுகளும் உள்ளன. தனது மேக் இன் India திட்டத்தை வலுப்படுத்த இந்திய ஆயுத உற்பத்தியாளர்களுடன் கூட்டு சேருமாறு நட்பு நாடுகளைச் சேர்ந்த பாதுகாப்பு நிறுவனங்களையும் புதுதில்லி ஊக்குவித்துள்ளது. கடந்த நவம்பர் மாதத்தில் கடலோர ரோந்து பணிகளுக்காக INS Mahe என்ற நீர்மூழ்கி எதிர்ப்பு ஆழம் குறைந்த நீர்நிலை கப்பலை இந்திய கடற்படை பணியில் சேர்த்தது குறிப்பிடத்தக்கது. கடந்த வாரம் ஸ்கார்பியன் நீர்மூழ்கி கப்பல்கள் மற்றும் பிற கப்பல்களின் பராமரிப்பில் India மற்றும் பிரேசில் ஒரு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டனர். தற்போது இந்திய கப்பல் கட்டும் தளங்களில் 54 கப்பல்கள் கட்டப்பட்டு வருகின்றன. 2030க்குள் அனைத்து கப்பல்களும் செயல்பாட்டுக்கு வரும் என்று இந்திய கடற்படை எதிர்பார்க்கிறது.
BBC மீது $10 பில்லியன் இழப்பீடு கேட்டு ட்ரம்ப் வழக்கு. கடந்த ஆண்டு தேர்தலில் செல்வாக்கு செலுத்த பிரிட்டிஷ் அரசு ஒளிபரப்பு நிறுவனம் முயன்றதாக அமெரிக்க அதிபர் குற்றம் சாட்டியுள்ளார். ஜனவரி 6, 2021 அன்று தான் ஆற்றிய உரையின் வீடியோவை அமெரிக்க நாடாளுமன்ற கட்டடத்தில் வன்முறையை தூண்டியதைப் போல தோற்றமளிக்கும் வகையில் திரித்து வெளியிட்டதாக குற்றம் சாட்டி அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் BBC மீது $10 பில்லியன் மானநஷ்ட வழக்கை தொடர்ந்துள்ளார்.
திங்களன்று மியாமியில் உள்ள கூட்டாட்சி நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட இந்த வழக்கில் BBCயின் 2024 பனோரமா ஆவணப்படம் சுமார் ஒரு மணி நேர இடைவெளியில் பேசப்பட்ட கருத்துக்களை ஒன்றாக இணைத்து காங்கிரஸ் நோக்கி போராட்டக்காரர்கள் அணிவகுத்துச் செல்லும் காட்சிகளுடன் சேர்த்து காட்டியதாக கூறப்படுகிறது. ட்ரம்ப் பேசத் தொடங்குவதற்கு முன்பே அந்த போராட்டக் காட்சிகள் பதிவு செய்யப்பட்டவை என்றும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நான் சொல்லாத விஷயங்களை நான் சொன்னது போல் அவர்கள் காட்டினார்கள். உண்மையில் அவர்கள் என் வாயில் மோசமான வார்த்தைகளை திணித்தனர் என்று ட்ரம்ப் திங்களன்று செய்தியாளர்களிடம் கூறினார். அந்த எடிட்டிங் அதிபர் ட்ரம்ப் வன்முறை நடவடிக்கைக்கு நேரடி அழைப்பு விடுத்தார் என்ற தவறான எண்ணத்தை அளித்ததாக BBC கடந்த மாதம் ஒப்புக்கொண்டு முறையான மன்னிப்பை வெளியிட்டது. BBC தலைவர் சமீர் ஷா ட்ரம்பிற்கு நேரடியாக கடிதம் எழுதி ஆழ்ந்த வருத்தத்தை வெளிப்படுத்தியதோடு அந்த பகுதியை மீண்டும் ஒளிபரப்ப மாட்டோம் என்றும் உறுதியளித்துள்ளார். கடந்த ஆண்டு அமெரிக்க அதிபர் தேர்தலுக்கு ஒரு வாரம் முன்பு முதன்முதலில் ஒளிபரப்பப்பட்ட இந்த ஆவணப்படத்தின் மூலம் BBC தேர்தலில் செல்வாக்கு செலுத்த முயன்றதாக ட்ரம்ப் முன்னரே குற்றம் சாட்டியிருந்தார். இந்த வழக்கு இதை தேர்தல் முடிவுகளில் அதிபர் ட்ரம்பிற்கு பாதகமாக செல்வாக்கு செலுத்துவதற்கான ஒரு அப்பட்டமான முயற்சி என்று மேலும் கண்டிக்கிறது. அவர் மான நஷ்டத்திற்கு $5 பில்லியன் புளோரிடாவின் ஏமாற்று மற்றும் நியாயமற்ற வர்த்தக நடைமுறைகள் சட்டத்தின் கீழ் கூடுதலாக $5 பில்லியன் இழப்பீடு கோருகிறார். ஒளிபரப்பு நிறுவனத்தின் இந்த நடவடிக்கை தீங்கிழைக்கும் நோக்கம் கொண்டது என்று விவரித்த அவரது சட்டக்குழு, இந்த தேர்ந்தெடுத்த எடிட்டிங் என்றும் தற்செயலாக நிகழ்ந்திருக்க முடியாது என்று வாதிட்டது. BBC தனது சொந்த இடதுசாரிய அரசியல் நிகழ்ச்சி நிரலின் சேவையில் அதிபர் ட்ரம்ப் குறித்த செய்திகளில் பார்வையாளர்களை ஏமாற்றும் நீண்ட வரலாற்றை கொண்டுள்ளது என்று ட்ரம்பின் செய்தித் தொடர்பாளர் ஒருவர் தெரிவித்தார். வழக்கு தாக்கல் செய்யப்பட்டதைத் தொடர்ந்து BBC மேலதிக கருத்து ஏதையும் தெரிவிக்க மறுத்துவிட்டது. ஆனால் மன்னிப்பு கேட்ட பிறகு ட்ரம்பின் வழக்கறிஞர்களிடமிருந்து தங்களுக்கு எந்த தொடர்பும் வரவில்லை என்று அது முன்னரே கூறியிருந்தது. இங்கிலாந்தில் கட்டாய உரிமக் கட்டணம் மூலம் நிதியளிக்கப்படும் இந்நிறுவனம் மானநஷ்ட கோருவதற்கு சட்டரீதியான அடிப்படை இல்லை என்றும் தங்கள் உரிமக் கட்டணம் செலுத்துபவர்களை பாதுகாக்க நீதிமன்றத்தில் வழக்கை எதிர்த்து போராடப் போகிறோம் என்றும் உறுதியளித்துள்ளது.